அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, களப்பயிற்சியில் ஃபோர்த்து கொஷின் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து not for களப்பயிற்சி எக்ஸாம். நீங்கள் வந்து டிஆர்பி, எஸ்ஆர்பி, டிசிசிபி இன்டர்வியூ போகிறப்ப கூட இந்த மாதிரிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து நிறைய ரைஸ் ஆகும். அதாவது வந்து கூட்டுறவு சங்கம் அப்படின்ட்டு ஒன்று இல்லைன்னா மக்களோட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருந்திருக்கும், அந்த மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ எல்லோரும் பாருங்கள், கம்ப்ளீட்டாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க கிளாஸுக்கு போகலாம். ஓகே, ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் அப்படின்னா ஒரு வங்கி, கூட்டுறவு வங்கி, அதோட அவசியம் என்ன, அதோட நோக்கம் என்ன அப்படின்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களோட கடன் சுமையை குறைக்கணுன்றதுக்காக தான் முதல் முதல்ல கூட்டுறவு சங்கம் அப்படின்றது ஆரம்பிக்கப்படும். ஏன்னா விவசாயிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, நல்லா வசதி படைச்சவங்ககிட்டயும் தனியார் துறைக்கிட்டையும் நிறைய அதிக வட்டிக்கு கடன் வாங்கி அவங்க வந்து கடனில் கா காலம் ஃபுல்லாக வந்து கடனில் வாழ்கிறதாவே இருந்திருக்கும். இதனால தான் வந்து கூட்டுறவு சங்கம் தொடங்குவதுன்றது வந்து ரொம்ப அவசியமாக இருந்தது. செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு கடன் தேவைகள் மட்டும் இல்லாமல் இந்த உரம், பூச்சிக்கொல்லி மருந்து மற்றும் இடுபொருட்கள் இதெல்லாம் வழங்கணும். இதுக்கும் காசு வேணும் இல்லையா? அதுக்கெல்லாம் அவங்க கஷ்டப்படுறதுனால அவங்க கடன் தேவையும் பூர்த்தி செஞ்சு இந்த இடுபொருளையும் வழங்குறதுக்காக தான் கூட்டுறவு சங்கங்கள், வங்கிகள் தொடங்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருந்தது. அதுக்கப்புறம் மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை இடர்பாடுகள் காரணமாக வறட்சி, வெள்ளம் அந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து தீ விபத்து இந்த மாதிரிலாம் ஏற்படுறப்ப இந்த காலத்தில் வந்து விவசாய மக்களுக்கு வந்து நம்ம வந்து அரசு சைட்லேருந்து இழப்பீடு வழங்குவாங்க. இந்த நோக்கத்திற்காகவும் கூட்டுறவு வங்கிகள் தொடங்கியது வந்து அவசியமாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து இதோட நோக்கங்கள் என்னென்ன நோக்கத்திற்காக கூட்டுறவு வங்கிகள் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவசாயியோட பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் மேம்பாட்டுக்காக, அதுக்கப்புறம் இந்த உடல் ஊனமுற்றோர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பொருளாதார அவங்களுக்கும் பொருளாதாரத்தில் பின் பின்தங்கி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப சி அதிக அளவில் சிறப்பு கடன்களை குழு கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடன்கள், வியாபாரிகளுக்கு சிறு வணிக கடன்கள், அதுக்கப்புறம் மங்கள் மகளிருக்கு சிறப்பு கடன்கள், அதாவது இந்த தையல் மிஷின் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஒரு ஹோட்டல் நடத்துகிறாங்க, இந்த மாதிரி சிறப்பு கடன்கள் மகளிருக்கு முன்னிரு முன்னுரிமையிலையும் அவங்களோட பிரதிநிதித்துவத்திலையும் கொடுக்கறதுனால கூட்டுறவு சங்கங்கள் வந்து தலையாய நோக்கமாக கொண்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நகைக்கடன், அத்தியாவசியம் அவங்களோட அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நகைக்கடனை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வட்டியில் ஒரு வருஷம் அந்த கால பீரியடுக்காக கொடுத்துட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு பொட்டி கடை வைக்கிறதுக்கு, கறவை மாடு வாங்குறதுக்கு, கோழி பண்ணையம் வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கடன்களை கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அரசின் திட்டமான இ சேவை மையம். எதுக்கு இ சேவை மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய மக்களுக்கு தேவையான பட்டா, சிட்டா, அதுக்கப்புறம் மக்களுக்கு தேவையான வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து இ சேவை மையம் மூலமாக குறைந்த விலையில செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் அது கூட்டுறவு சங்கத்தோட எதுக்கு அவசியமாக இருந்தது, அதோட நோக்கங்கள், எந்த நோக்கத்திற்காக இது வேலை செஞ்சிட்ருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து கொஷின் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு உறுப்பினர் வரணும். அந்த உறுப்பினரோட கூட்டுறவு சங்கத்துக்கு எதுக்கு சேர்க்கணும் உறுப்பினரை, ஓகேங்களா? அந்த உறுப்பினரோட உரிமை என்ன, அந்த உறுப்பினரோட கடமை என்ன, இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது வந்து சங்கத்துலேயும் வங்கியிலையும் உறுப்பினர்களை சேர்க்கறதுக்கான அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனைத்து வகை சங்கத்துலேயும் எல்லா வகையான சங்கத்துலேயும் உறுப்பினர் சேர்க்கை அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் உறுப்பினர் கொண்டு இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரு நல்ல சிறப்பான சங்கமாக விளங்க முடியும். அனைத்து சங்கங்கள்லையும் உறுப்பினரோட பங்குத்தொகை தான் முக்கிய நிதியாக இருக்குது, சரிங்களா? அந்த பங்குத்தொகையை வந்து அவங்க ஒரு நிதி ஆதாரமாக எடுத்துப்பாங்க. ஓகே, ஒரு சங்கத்தில் அதிக அளவில் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சங்கம் வந்து ஈஸியாக வந்து அவங்களோட பொருளாதார தன்னிறைவை அடைய முடியும். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து சங்கம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பங்குத்தொகை வரும், அதனால நிறைய லாபம் வரும். அதுக்கப்புறம் அர அந்த சங்கத்துக்கு நிறைய மக்கள் தொகை இருந்தாங்கன்னா அந்த சங்கத்திற்கு அரசு வழங்குகின்ற சலுகையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? சலுகை கொடுக்குறாங்கன்னா அது அந்த சங்கத்தோட எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. அதிக உறுப்பினர்களை கொண்ட சங்கம் அதிக சலுகையை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஒரு உறுப்பினரோட கடமை. ஓகே, உறுப்பினரோட கடமை என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் நம்ம வந்து சட்டம் அந்த விதியெல்லாம் எழுத வேண்டாம். ஏன்னா வந்து இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக நம்ம போய் கற்றுக்குறோம். அதனால இந்த விஷயம் நம்ம கொடுத்தா போதும். சும்மா ஒரு பேஜ் எழுதுனா போதும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரு பேஜ் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு உறுப்பினரும் அவங்க பெறக்கூடிய கடனை வந்து உரிய காலத்தில் வந்து கரெக்டாக திரும்ப செலுத்தணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கத்தோட சொத்துக்களை பாதுகாக்கிறது ஒவ்வொரு உறுப்பினரோட கடமை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்க உறுப்பினர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுப்பேரவையில் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிக்கான கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசு திட்டங்கள் வந்து சங்கத்திற்கு வரும்போது அது நிர்வாக குழுவும் பணியாளர்களும் சேர்ந்து சங்கத்திற்கு பெற்றுக் கொடுத்து அவற்றை செயல்படுத்துவது உரிமையாளர்களின் க உறுப்பினர்களினோட கடமை. அதாவது வந்து அரசு கொடுக்குற சலுகைகள், திட்டங்கள் அதை வந்து வ சங்கத்தின் மூலமாக பெறது வந்து உறுப்பினர்களுக்கு கடமை. அதுக்கப்புறம் உறுப்பினர்களோட உரிமை என்னென்ன உறுப்பினர்களுக்கு உரிமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக குழு தேர்தல் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அதில் கலந்து கொண்டு வாக்களிக்கலாம், தலைவரை தேர்ந்தெடுக்கலாம், துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கலாம், நிர்வாக குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கும் அதிகாரம், இது வந்து உறுப்பினர்களோட உரிமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சங்க சங்கத்தோட ஆலோசனை கூட்டையில் கூட்டத்தில் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சிக்காக நம்மளோட கருத்தை கொடுக்கலாம். அது வந்து அதுவும் வந்து உறுப்பினரோட உரிமை. அதுக்கப்புறம் லாபத்தில் செயல்படும் போது சங்கத்திற்கு லாப பிரிவினை நடக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பங்கு தொகை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நூறு பங்கு வாங்கியிருக்கேன்னா எனக்கு ஏற்ற டிவிடெண்ட் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது இந்த டிவிடெண்ட் தொகையை வந்து பெறத்துக்காக உறுப்பினருக்கு உரிமை இருக்குது. சரி, ஓகே. இப்போ வந்து சிக்ஸ்த்து கொஷினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கம் தொடங்கிருச்சு, அவங்களோட செயல்பாடெல்லாம் எப்படி இருக்கும். இது இது வந்து நீங்கள் சங்கத்துக்கு கேட்டாலும் இதுதான் எழுதணும், வங்கிக்கு கேட்டாலும் இதுதான் எழுதணும். ஓகே ஓகே சரிங்களா? ஒரு சங்கம் இல்லை அது ஒரு வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட கூட்டு வங்கினா அதோட விவகார எல்லை என்ன, ஒரு மாவட்டமாக இருக்கும். இதே வந்து ஒரு சங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதோட விவகார எல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராமமாக இருக்கும். அந்த கிராமத்துக்கு உட்பட்ட மக்களை உறுப்பினராக கொண்டிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உறுப்பினர்களாக சேர்த்து கொண்ட அந்த மக்கள்கிட்ட இருந்து பங்கு தொகை மற்றும் பிரவேச கட்டணம் அப்படின்னா நுழைவு கட்டணம் வாங்கியிருக்கணும். உறுப்பினர்களின் கடன் தேவைக்கு ஏற்ப கடன் மனுக்களை பெற்று அவங்களுக்கு கடனை கொடுக்கணும். வழங்கப்பட்ட கடன், நான் கடன் கொடுத்துட்டேன், ஆனால் அதுக்கான குறிப்பிட்ட கால நிர்ணயம் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த நகை கடனை நீங்கள் கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த நகை கடனை வசூல் செய்யணும். உரிய காலத்தில் கடனை திருப்பி தரல அப்படின்னா அவங்களுக்கு நோட்டீஸ் வழங்குறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து நடவடிக்கை எடுக்கிறது, இதுவும் வந்து ஒரு சங்கத்தோட பணி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில வகை சங்கங்களில் உறுப்பினர்களுக்கு தேவையை அறிந்து சிறப்பு கடன்கள், இந்த கார் லோன் மேலே இந்த ஹவுசிங்காக தனியாக ஸ்பெஷலாக கொடுப்பாங்க, இந்த மாதிரி சிறப்பு கடன்களை கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சங்க உறுப்பினரோட நலனுக்காக அந்த பயிர்களை காப்பீடு செய்து அந்த பயிரோட அழிவு காலத்தில் ஏதாவது ஒரு வறட்சி ஏதாவது வந்து அதுவும் இல்லாமல் நிறைய வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பயிர் காப்பீட்டை பயிர் இழப்பீட்டையும் பெ பெற்றுத்தராங்க. அதுக்கப்புறம் வந்து சில சங்கத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உழவு இயந்திரம், நடவு இயந்திரம், கதிர் அரிக்கும் இயந்திரம், களை பறிக்கும் இயந்திரம், இந்த மாதிரி இயந்திரத்தெல்லாம் வாங்கி குறைந்த வழி குறைந்த விலையில வந்து வாடகைக்கு விடுவாங்க விவசாயிகளுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில சங்கங்களில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சிறுபான்மையினர், உடல் ஊனமுற்றோர், ஆதரவற்ற பெண்களுக்கு சிறப்பு கடன்களை கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வறட்சி, வெள்ளம் போன்ற இயற்கை சிறு அந்த இயற்கை சீற்றத்தினால அரசு வந்து நிறைய உதவி நலத்திட்டங்களை வந்து இந்த சங்கத்து மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கும். ஓகேவா? அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அவங்களோட அத்தியாவசிய தேவைக்காக நகை கடன்களை வழங்கி அவங்க வந்து மக்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா சங்க உறுப்பினர்களுக்கும் பணியாளர்களுக்கும் சிக்கன சேமிப்பு நிதி அப்படின்ட்டு ஒரு நிதி இருக்குது. சிக்கன நிதி அப்படின்ட்டு ஒரு சேமிப்பு நிதியை பிடித்தம் செஞ்சு அவங்களோட வாழ்வாதாரத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை பிற்காலத்தில் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஒரு வங்கியோட பணி, ஒரு கூட்டுறவு சங்கத்தோட பணி. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம். Thank you.